நம்ம இன்றைக்கி என்னது பார்க்க போகிறோன்னா, திருப்பதி போயிருந்தோம் பார்த்தீங்களா? அங்கே எங்கெல்லாம் தங்கியிருந்தோம், எப்போ சாமி கும்பிட்டோம், எல்லாமே பார்க்கலாம் வாங்க. எந்த கோயிலுக்கெல்லாம் போயிருந்தோன்னு முதல்ல வந்து வீட்டிலேருந்து செவ்வாய்க்கிழமை 10ஆம் தேதி நைட்டு கிளம்பியாச்சு. 11 மணி போல் இங்கேருந்தே ஒவ்வொரு கோயிலுக்கும் வந்து தேங்காய் உடைச்சி காணிக்கெல்லாம் போட்டு சாமி கும்பிட்டுட்டு போயிருந்தோம். லாங் டிரைவ் பார்த்தீங்களா? அதனால் வந்து எல்லா கோயிலுக்குமே காணிக்கெல்லாம் போட்டிருந்தோம். அப்புறம் வந்து காவல் கிணறுல வந்து சின்ன வேளாங்கண்ணி இருக்குது பார்த்தீங்களா? அங்கேயுமே சாமியெல்லாம் கும்பிட்டு காணிக்கெல்லாம் போட்டுட்டு கிளம்பியாச்சு. ஃபைனலி வந்து முதல்ல எங்கே போயிருந்தோம்னா ஸ்ரீரங்கம் தான் போயிருந்தோம். ஸ்ரீரங்கம் வந்து விடிய காலம் 7 மணிக்கெலாம் கிளம்பியாச்சு. நெக்ஸ்ட் டே அங்கே போய் சாமி கும்பிட போகலாங்க நேரத்தில் 7 மணிலேருந்து 9 மணி வரை வந்து தரிசனத்துக்கு விட மாட்டாங்களாம். அப்புறம் நாங்கள் சுற்றி உள்ள எல்லா சாமியும் கும்பிட்டுட்டு எடுத்துகிட்டு சாப்பிட்டு எடுத்துகிட்டு 9 மணி போல் வந்து லைனில் நின்னோம். அங்கே எப்போ போனாலுமே சாப்பாடெலாம் உண்டு, அங்கே சாப்பிட்டுக்கிடலாம். நம்ம சாப்பாடெலாம் கொண்டு போகணுன்னு தேவையில்லை. அதுக்கு பிறகு வந்து அங்கே சாமியெல்லாம் கும்பிட்டு எடுத்துகிட்டு நெக்ஸ்ட்டு வெளியே வரும்போச்சில் வந்து 12 மணிலாம் ஆயிடுச்சு. அப்புறம் அங்கேயுமே வெளியே வந்தாலும் பொங்கல் தந்திருந்தாங்க. நிறைய கோபுரம் சின்ன சின்னதாக இருக்குது. ஒரு பெரிய மெயின் கோபுரம் வந்து பெரிய கோபுரம். அப்புறம் உள்ளாடி 2-3 கோபுரம் தாண்டி எடுத்து தான் போகணும் உள்ளே சாமி கும்பிட்றதுக்கு. அப்புறம் வந்து அங்கே ஃபைனலி கும்பிட்டு எடுத்துகிட்டு அதுலேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தூரத்தில் வந்து ஜம்புகேஸ்வரர் அகிலாண்டேஸ்வரின்னு ஒரு டெம்பிள் இருக்குது, திருக்கோயில்னு போட்டிருந்தாங்க. அங்கேயுமே சாமி கும்பிட்டு அங்கே வந்து சிவன் சாமியும் பார்வதி சாமியும் இருக்காங்க. அங்கேயுமே அழகாக கும்பிட்டு அங்கே வந்து 63 நாயன்மார்களுக்குள்ள சின்ன சின்ன சிலை, அப்புறம் வந்து என்ன ராசி நட்சத்திரம் எல்லாமே போட்டிருந்தாங்க. நான் இப்போ தான் முத முதல்ல இப்படிலாம் பார்க்குறேன். அதுவுமே பெரிய கோயில், பெரிய டெம்பிளாக இருந்துச்சு. சுற்றியுமே நிறைய இடம் இருந்துச்சு. அப்புறம் அங்கேயுமே கும்பிட்டுட்டு போனால் அங்கேயும் போங்க. இது ஸ்ரீரங்கம் போயிருந்தீங்கன்னா இங்கேயும் போங்க. இங்கே நான் இப்போ தான் முத முதல்ல போகிறேன். இங்கேயுமே ஃபைனலி வந்து சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு இங்கேயுமே அழகாக பூசை வச்சுருந்தாங்க. பார்க்குறதுக்கே நல்லா அந்த யானைலாம் வந்து அதுதான் முதல்ல வந்து அதுக்கு அபிஷேகம்லாம் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து கோ பூஜைலாம் செஞ்சுக்கிட்டு அப்படி நல்லா விசேஷமாக இருந்துச்சு. அங்கேயுமே சாப்பாடு வச்சுருந்தாங்க. அங்கேயுமே ஃபைனலி சாப்பிட்டாச்சு. ஒயிட் ரைஸ், அப்புறம் வந்து 2 குழம்பு 2 கூட்டு வச்சு சாப்பிட்டு முடிச்சாச்சு. அதுக்கு பிறகு எங்கே போயிருந்தோன்னா ஒரு 5 மணி வாக்கில் இது திருவண்ணாமலைக்கு வந்தாச்சு. திருவண்ணாமலையில் வந்து ஃபோனில் அலௌடு இல்லை, அதெல்லாம் அந்தளவுக்கு ஃபோட்டோஸ்லாம் எடுக்க முடியல. திருவண்ணாமலையில் 5 மணி 6 மணி போல் உள்ளாடி போயிருந்தோம். அங்கே போகிற இடத்துல வந்து அங்கேயுமே ஏகப்பட்ட கூட்டம். போய் அங்கே என்ட்ரன்ஸில் வந்து லைன்லாம் நின்று அங்கே உள்ளாடி போயாச்சு. அங்கேயுமே அழகாக சாமி கும்பிட்டோம். நிறைய லைன் இருந்துச்சு. அங்கே உள்ளாடி போகிற வழியிலேயே வந்து கோபுரத்தை பார்த்திங்கன்னா அவ்வளோ பெரிய கோபுரம், ஒன்று பெரிய கோபுரமாக இருந்துச்சு. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் சின்ன கோபுரம் தான். அதில் என்ட்ரன்ஸில் அழகாக போட்டிருந்தாங்க, எத்தனை கோபுரம் இருக்குது, எத்தனை எந்த வழி வழி போகலாம், எந்த வழி வழி வரலாம், அப்படி எல்லாமே போட்டிருந்தாங்க. நான் இப்போ தான் ஃபஸ்ட் தடவையாக போகிறேன். எனக்கு ஆச்சரியமாக தான் இருந்துச்சு இந்த இதெல்லாம் பார்க்க நேரம். அதுக்கு பிறகு வந்து உள்ளாடி போயாச்சு. சாமியெல்லாம் கும்பிட்டு எடுத்துகிட்டு வெளியே வரோம். 8-9 மணிலாம் ஆயாச்சு. அப்புறம் ஒரு ஹோட்டல்லேருந்து சாப்பிட்டு முடிச்சாச்சு. அங்கேருந்து கிளம்பி எங்கே போயிருந்தோம், திருப்பதி தான் போயிருந்தோம். திருப்பதி என்ட்ரன்ஸை பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு என்ட்ரன்ஸ்லேயே ரொம்ப நேரம் நின்னோம். ஏன்னா செக்கிங் பண்ணி தான் விடுவாங்க பார்த்தீங்களா.
சாதனை எதாவது இருக்குதுன்னா எல்லாமே பார்த்து இதுதான் விட்டுருந்தாங்க. பிளாஸ்டிக் பாட்டில் இது எதுவுமே கொண்டு போகக்கூடாது. எல்லாமே செக் பண்ணாங்க. செக் பண்ணிட்டு ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. அப்புறம் வந்து அந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா என்னது இருந்துச்சுன்னா நம்ம நடந்து போவாங்க பார்த்தீங்களா, அந்த காட்டு பாதையில் அழகாக லைட் எரிஞ்சிச்சு. என்னதுன்னு பார்த்தா நடந்து போவங்களுக்குள்ள வழின்னு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் வந்து நடந்துலாம் போகல, வேனில் தான் போயிருந்தோம். நாங்கள் மலைக்கு மேலாம் வேன்லேயே போயிட்டோம். அதுக்கப்புறம் வந்து காலையில் மொட்டைலாம் அடித்து எடுத்து காலையில் ஒரு 6 மணி போல் வந்து உள்ளாடி போயாச்சு. அப்போ லைனில் நின்று நாங்கள் தான் ஒரு ரூம்க்கெல்லாம் அடைச்சி போட்டோம். ஃபஸ்ட்டு ஒரு ரூமில் அடைச்சி போட்டிருந்தாங்களா, அதுக்கப்புறம் இதோடய முடிஞ்ச போலுக்கு அப்போ சாமி தரிசனத்துக்கு இனி விட்டுருவாங்கன்னு பார்த்தா அதுவுமே இல்லை. அடுத்தது ஒரு ரூமில் கொண்டு அடைச்சி போட்டுருந்தாங்க. அங்கேயுமே சாப்பாடெலாம் தந்துடுவாங்க. ரவை, அதுக்கப்புறம் வந்து சாம்பார் சாதம் எல்லாமே தந்துடுவாங்க. இதுதான் முதல் என்ட்ரன்ஸ். இந்த என்ட்ரன்ஸ்லேருந்து தான் நம்ம உள்ளாடி போகணும். செருப்பெல்லாம் போட்டு போயிடாதீங்க. அப்புறம் நாங்கள் மறந்து போய் செருப்பெல்லாம் போட்டு போய் எங்கே செருப்பெல்லாம் போச்சுன்னே தெரியல. செருப்பே எடுத்துகிட்டு வரல, அவ்வளோ இதாகி போச்சு. அதுக்கு பிறகு வந்து எல்லாமே வேன்லேயே வச்சுருங்க. நமக்கு தண்ணி, அதுக்கு பிறகு வந்து அதுக்குமே அது பிளாஸ்டிக் பாட்டிலாம் கொண்டு போகக்கூடாது. நல்ல பாட்டில் ஒன்று வச்சுக்கிடுங்க. அப்புறம் ஸ்நாக்ஸ் எதுவுமே வச்சுக்கிடுங்க. அப்படி எல்லாமே நமக்கு சாப்பிட்றதுக்கு தேவையானது மட்டும் வச்சுக்கிடுங்க. எல்லாத்தையும் போட்டு சமைக்க முடியாது பார்த்தீங்களா. அதனால் அப்புறம் ஃபைனலி அங்கேயுமே கும்பிட்டு எடுத்துகிட்டு அப்புறம் வந்து காளகஸ்தி வந்துருந்தோம். காளகஸ்தி வந்து திருப்பதி கும்பிட்டாலே காளகஸ்தி வந்து கும்பிடுவாங்க. அப்புறம் அங்கேயுமே சாமி கும்பிட போனோம். காளகஸ்தி வந்து நல்லா பரிகாரத்துக்குள்ள கோயில். திருமண தடை, அதுக்கு பிறகு அது என்னது ராகு கேது பயிற்சி, அப்படி எல்லாமே அங்கே வச்சுருந்தாங்க. அங்கேயுமே கும்பிட்டோம். அங்கேயுமே சருன்னு கும்பிட்டு வந்துட்டோம். அப்புறம் வந்து அங்கே வந்து எல்லா சாமியுமே இருக்குது. சிவன், பார்வதி, அங்கேயுமே சிவன் பார்வதி சாமி தான். அங்கே நல்லா கும்பிட்டோம். அங்கேயுமே நான் இப்போ தான் ஃபஸ்ட் தடவை போகிறேன். அங்கேயுமே கும்பிட்டு எடுத்துகிட்டு ஃபைனலி வீட்டுக்கும் கிளம்பியாச்சு. ஒரு ஹோட்டலில் வந்து சாப்பிட்டோம். சாப்பிட்டு ஒரு 2 மணி போலலாம் கிளம்பியாச்சு. 2 மணி போல் கிளம்பி சேலத்தில் ஒரு 4-5 மணி போல் வந்துருப்போம்னு நினைக்கிறேன். அங்கே வந்து ரோட்டு சைடெலாம் வந்து டிராக்டர் நிறைய நின்றுச்சு. ஏகப்பட்ட டிராக்டர் நின்றுச்சு. அவ்வளோ டிராக்டர்லேயுமே மாம்பழம் பார்க்குறதுக்கே அவ்வளோ ஆச்சரியமாக இருந்து அவ்வளோ மாம்பழம், ஒட்டு மாம்பழம், நிறைய வெரைட்டி மாம்பழம் இருந்துச்சு. சேலனாலே மாம்பழம் தானே ஃபேமஸ். அந்தளவு நாங்களும் ஒரு கடையில் இறங்கியாச்சு மாம்பழம் பார்க்கலான்னு சொல்லிக்கிட்டு. அங்கேயுமே நிறைய மாங்காய் வச்சுருந்தோம். எவ்வளோ பெரிய மாங்காய் இருக்குது பார்த்தீங்களா. அது என்னது இதெல்லாம் ஊறுகாய் போடக்கூடிய மாங்காவாம். ஒரு கிலோ வந்து 20 ரூபா. அப்புறம் வந்து ஒட்டு மாம்பழம் வந்து ஒரு கிலோ வந்து 15 ரூபா. அப்படி நிறைய சைஸ் மாம்பழம் வச்சுருந்தாங்க. வெரைட்டி வெரைட்டியாக மாம்பழம் வச்சுருந்தாங்க. பேர்லாம் நமக்கு தெரியாது என்ன மாம்பழம்னு. அப்புறம் அந்த மாம்பழம், அப்புறம் வந்து பப்பாளி வச்சுருந்தாங்க. அப்புறம் நாட்டுக்கோழி முட்டை எல்லாமே வச்சுருந்தாங்க. ஃபைனலி அங்கேயுமே பார்த்துட்டு மாம்பழம்லாம் வாங்கிட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சு. அங்கே அந்த மாம்பழம் வச்சுருந்தாங்க பார்த்தீங்களா, அதுக்கு பக்கத்துலேயே வந்து ஒரு வாராய்ச்சின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த பொடி அது வந்து நிறையா புண்ணெல்லாம் இருந்துச்சுன்னா இந்த சாறை வந்து எடுத்து போட்டாலே போதும், குறைஞ்சிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது சின்ன ரெண்டு கொப்பு தான் இருந்துச்சு. அந்த கொப்புலேயே வந்து எவ்வளோ பூன்னு பார்த்துருங்க. நான் இப்போ கொஞ்ச நாள் கழித்து, கொஞ்சம் வருஷம் கழித்து இப்போ தான் வாராச்சி அந்த செடியே பார்க்குறேன். ரெண்டு சின்ன கொப்பு தான் இருந்துச்சு, ஏகப்பட்ட பூ இருந்துச்சு. அதுக்கு பிறகு வந்து ஃபைனலி வீட்டுக்கு வந்து சேர்ந்தாச்சு. விடிய காலம் வந்து 7 மணி போல், ஆமாம் 6:30 7 மணி போல் வந்து வீட்டுக்கு வந்து சேர்ந்தாச்சு. லட்டுலாம் வாங்கி ஃபைனலி சாப்பிட்டு முடிச்சாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா பாருங்கள்.